75,000 வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை இருக்குது. இன்னும் ஒரு 10 சுற்று இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு குறைந்தபட்சம் 75,000 வாக்குகள் முன்னிலை பெற்று வெற்றி பெறும் என்பதை நாங்கள் கணித்திருந்தோம். அதை நோக்கி தான் இப்போது வாக்கு எண்ணிக்கை போயிட்டுருக்கு. நிச்சயமாக இது ஒரு மகத்தான வெற்றியாக இருக்கும். குறிப்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செய்கிற நலத்திட்டங்கள், அதனால் அதிகமாக பயன்படுகிற ஒரு மாவட்டம்னு பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். ஏன்னா ஏழை எளிய மக்களுக்கு அவர் செய்கிற நலத்திட்டங்களால் மிக அதிகமாக பயனடைகிறவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்காங்க. பெண்கள் அதிகமாக அவர்களுக்கு வாக்களிக்கிறாங்க. எனவே இங்கே ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் எதிர்த்து நிற்கிற பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து மேற்கொண்டு வருகிற அந்த வெறுப்பு பிரச்சாரம், இதை மக்கள் யாரும் ஏற்கலை. அதே போல் அவர்களுடைய சந்தர்ப்பவாத அரசியலையும் அவர்களுடைய ஆதரவாளர்களே இன்றைக்கி ஏற்கலை என்பதை தான் இப்போ இந்த தேர்தலில் அவங்க பெற்ற வாக்குகள் காட்டுது. ஏன்னா இடைத்தேர்தலில் நாங்கள் போட்டியிடுறது இல்லைங்கிறத கொள்கையாக வச்சுருக்கோன்னு பல ஆண்டுகளாக பேசிக்கிட்டு இருந்தவங்க திடீர்னு நாங்கள் இடைத்தேர்தலில் போட்டியிடுறோன்னு சொல்ல, அதுக்கு எந்த காரணமும் அவங்க சொல்லலை. ஸோ அவங்களுடைய ஒவ்வொரு தேர்தல்லையும் அவங்க எடுக்கிற இந்த மாதிரியான சந்தர்ப்பவாத நிலைப்பாடு காரணமாக அவங்க தங்களுடைய செல்வாக்கை தொடர்ந்து இழந்துட்டு வராங்கங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணமாக இருக்குது. தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய ஒரு நற்சான்றாக இந்த வெற்றி இருக்கும். இந்திய அளவில் விக்கிரவாண்டியும் சேர்த்து 13 சட்டப்பேரவை இடைத்தேர்தல்கள் நடந்துகிட்ருக்கு. அதுக்கான வாக்கு எண்ணிக்கை நடந்துகிட்ருக்கு. அந்த 13 இடைத்தேர்தல்லையும் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் பிஜேபி முன்னிலை பெற்று வருது. மிச்ச எல்லா இடத்துலையும் இந்தியா கூட்டணி தான் முன்னிலை பெற்று வருகிறது. குறிப்பாக மேற்கு வங்கத்தில் நடைபெற்ற 4 சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் முன்னிலை பெற்றிருக்கு. பஞ்சாபில் நடந்ததில் ஆம் ஆத்மி வெற்றி பெற்று விட்டது. உத்தரகாண்ட் இடைத்தேர்தலில் 2 இடத்துல காங்கிரஸ் முன்னிலை பெற்று கொண்டிருக்கிறது. இமாச்சல் பிரதேசத்தில் அதே மாதிரி காங்கிரஸ் முன்னிலை பெற்று வருகிறது. இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி இனிமேல் தலையெடுக்க முடியாது, அவர்களுக்கு இனிமேல் வருகிற எல்லா தேர்தலிலையும் தோல்விதான் கிடைக்கும் என்பதை இந்த இது காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த ஆண்டுக்குள்ளேயே இன்னும் 4 மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. மகாராஷ்டிரா, ஹரியானா உட்பட. அந்த தேர்தல்கள்லையும் பாரதிய ஜனதா கட்சி அவங்களுடைய கூட்டணி பெரிய தோல்வியை தான் அடையப் போகிறது. அதற்கு பிறகு இப்போது இருக்கிற மத்தியில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியுடைய அந்த மைனாரிட்டி அரசு நிலைக்குமா என்பதை நம்ம அப்போ தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக அந்த தேர்தல் முடிவுகள் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமைக்கும் பாரதிய ஜனதா கட்சியுடைய மைனாரிட்டி அரசாங்கத்துக்கும் மிகப்பெரிய நெருக்கடியாக, சவாலாக அமையும்.
அதிமுக இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி வந்து அறிவிப்பு வெளியிட்டாங்க. அப்படி இருந்து 83% வாக்கு பதிவாயிருக்கு. அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் யாருமே எடப்பாடி பேச்சை கேட்கலையா?
இடைத்தேர்தலில் புறக்கணிக்கிறதுங்கிறது ஒரு தவறான ஒரு நிலைப்பாடு. அதிமுக போன ஒரு பிரதானமான எதிர்கட்சியாக இருக்கிற அந்த கட்சி இந்த தேர்தலில் புறக்கணிக்குதுன்னா அவங்க விரும்பி செய்யலை. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் நான் 72,000 வாக்குகளை பெற்றேன். அடுத்து வந்த அதிமுக வேட்பாளர் 65,000 வாக்குகளை பெற்றார். கிட்டத்தட்ட 6-7,000 வாக்குகள் வித்தியாசம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு இங்கே போட்டியிடுறதுக்கு எல்லாமே இருக்குது. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை புறக்கணிச்சாங்கன்னா அவங்க விரும்பி இதை யாரும் எந்த கட்சியும் இதை செய்யாது. ஏதோ ஒரு நிர்பந்தத்தில் அந்த முடிவை எடுக்கிறாங்க. எனவே அதிமுக இன்றைக்கு திரு எடப்பாடி அவர்களால் தான் நடத்தப்படுதா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுந்திருக்கு. அது இன்னமும் அவர் வந்து ரிமோட் கண்ட்ரோலில் ஆப்ரேட் பண்ணப்படுகிறாரோ என்கிற சந்தேகம்தான் மக்களுக்கு எழுகிறது. இது வந்து அவர் போட்டியிடாது உண்மையிலேயே ஒரு தவறான முடிவு.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பரப்புரை மேற்கொண்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் சமூக நீதி இடஒதுக்கீடு பற்றி தான் பேசியிருந்தார். அப்படி இருந்தும் அவங்களால வெற்றி பெற முடியவில்லை இந்த இடைத்தேர்தலை. இதன் மூலம் பாமகவுடையக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
சமூக நீதினா அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம்தான் தமிழ்நாட்டில் அடையாளம். பாமக பேசுகிற சமூக நீதி என்பது அது வந்து ஒரு முகமூடி தான் என்பது மக்களுக்கு இன்றைக்கி அம்பலமாயிடுச்சு. ஏன்னா இடஒதுக்கீட்டுக்காகவே உருவான ஒரு கட்சி பாமக. 20க்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்து உருவான ஒரு கட்சி இன்றைக்கி இடஒதுக்கீட்டுக்கு நேர் எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தேர்தலை சந்தித்தா அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? எனவே இவங்க பேசுகிறது சமூக நீதி அல்ல, சமூக நீதிக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் திரு அன்புமணி அவர்கள் போய் அப்படி பரப்புரை மேற்கொள்கிறார், இன்னொரு பக்கம் ஒரு வெறுப்பு அரசியலை முன்வைத்து அவருடைய தந்தை மற்றவங்க வந்து அவங்களுடைய கட்சிக்காரர்கள் அரசியலை மேற்கொள்கிறார்கள். அதனால் இந்த மாதிரியான இரட்டை வேடங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா அம்பலமாயிடுச்சு. இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதி அப்படி இப்படிலாம் பேசிட்டு அரசியல் செய்வது மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்காது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.